அரசியல் என்பது ஒரு வாழ்வியல் என்கிற உண்மையை என் உடன் பிறந்தார்கள், என் உயிருக்கு இனிய தம்பி தங்கைகள் நீங்கள் உணர்ந்து கொள்ளணும். ஒரு அறிவியல் புவியியல் போல அரசியல் ஒரு வாழ்வியல். ஏன் அது வாழ்வியல்? இப்ப என் அன்பு தம்பி தங்கைகள், நீங்கள் என்ன படிக்க வேண்டும் என்பதை முடிவு செய்தது யார்? அது எந்த கல்லூரியில் படிக்க வேண்டும், அதை படித்துவிட்டு எந்த பணியில் சென்று சேர வேண்டும், அந்த பணிக்கு எவ்வளவு ஊதியம், இது எல்லாவற்றையும் முடிவெடுப்பது யார்? ஒரு மனிதனின் பிறப்பிலிருந்து இறப்பு வரை எல்லாவற்றையும் தீர்மானிப்பது எது? பிறப்பு சான்றிதழிலிருந்து இறப்பு சான்றிதழ் வரை அனைத்தையும் தீர்மானிப்பது அரசு. இது இதுல மட்டும் இல்லை, இந்த கோயில்ல அஞ்சு வேளை பூஜை நடக்கணும், இந்த கோயில்ல அன்னதானம் நடக்கணும்னு முடிவு பண்ணுவதும் அரசு தான். இந்த கோயில்ல சாமி ஊர்வலம் இந்த தெருவில் நடக்கலாம், இந்த தெருவில் போகக்கூடாது என்பதை முடிவெடுப்பதும் அரசு தான். எல்லாவற்றையும் தீர்மானிப்பது, இந்த நொடியில் விண்கலம் விண்ணை நோக்கி பறக்கலாம் என்று முடிவெடுப்பதும் அரசு தான். அப்படி எல்லாவற்றையும் தீர்மானிப்பது அரசு. அந்த அரசை தீர்மானிப்பது அரசு இயல். அப்போ ஒரு வாழ்க்கையில், உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தீர்மானிப்பது அரசாக இருக்கிறது. அந்த அரசை தீர்மானிப்பது அரசு இயலாக இருக்கிறது. அந்த அரசை இயலை தீர்மானிக்கிற ஆற்றலாக நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்பதுதான், அதுதான் வாழ்வியல். நீங்க அரசியல் என்பது இது வேற்றுக்கிரக சொல், அது ஆகாத சொல், அது தீண்டத்தகாதது, அது தீய ஒன்று என்ற எண்ணத்தை என் அருமை உடன் பிறந்தார்கள், என் தம்பி தங்கைகள் கைவிடணும். பாருங்க, அண்ணல் காந்தியடிகள் மீது உங்களுக்கு எவ்வளவு மதிப்பும் பற்றும் இருக்கும் தெரியும். அரசியல் என்ற எண்ணம் இல்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாதுங்கிறார். ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு சொல்லிலும் அரசியல் பிறக்கிறது என்கிறார் ரஷ்ய புரட்சியாளர் லெனின். அது எப்படின்னா, ஒவ்வொரு சொல்லிலும் அரசியல் பிறக்கிறது அப்படின்னா, இப்ப நீங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வழியில நிக்கிறாரு, கொஞ்சம் விலகுங்க நான் செல்லணும்னு சொல்றது அரசியல் தான். அது அரசியல் தான். அங்க என்ன கூட்டம், கலைஞ்சு போங்க கலைஞ்சு போங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது அரசியல் தான். அப்ப ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு சொல்லிலும் அரசியல் பிறக்கிறதுங்கிறது. அரசியல் வேண்டாம் என்று நீ விலகி நிற்கலாம், ஆனால் அரசியல் உன்னிடத்திலிருந்து விலகி நிற்காது என்கிறான் அரிஸ்டாட்டில். அரசியல் வேண்டாம் என்று நீங்கள் விலகி நின்றால் நீங்கள் யாரை வெறுக்கிறீர்களோ அவர் ஆட்சியின் கீழே வாழ நேரிட்டு விடுங்கிறான் பிளாட்டோ. இப்போ உங்களுக்கு புரியுது, இப்ப அரசியல் இல்லாம எதுவுமே இல்லை.
அப்போ அந்த அரசியலை நாம் பயில வேண்டுமா வேண்டாமா என்பதை நீங்கள் தான் முடிவெடுத்துக்கணும். இங்கே ஒரு இந்த நாட்டில் ஒரு ஒரு கொடுமையான விதி இருக்குது. எப்படின்னா, இவர் படிச்சுட்டு ஐஏஎஸ் ஆயிட்டாரு, இவர் அரசியல் பேசக்கூடாது. இவர் படிச்சுட்டு ஐபிஎஸ் ஆயிட்டார், இவர் பேசக்கூடாது. இவர் நீதிபதி ஆயிட்டார், இவர் பேசக்கூடாது. இவர் அரசு வழக்கறிஞர் ஆயிட்டார், பேசக்கூடாது. இவர் பேராசிரியர் ஆயிட்டார், பேசக்கூடாது. இவர் வங்கி பணியாளர் ஆயிட்டார், பேசக்கூடாது. படித்த எவனும் பேசக்கூடாது. படிக்காத முட்டா பையன் நாட்டின் தலைவர் ஆயிட்டா அவன் பேசலாம். எப்படி இருக்கு? இந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ், மருத்துவக் கல்லூரி டீன்னு எல்லாரையும் கட்டுப்படுத்தி ஆட்சி அதிகாரத்தை செலுத்துகிற அமைச்சர் பெருமக்கள் பேசலாம், முதலமைச்சர் பிரதம அமைச்சர் பேசலாம். அவர் படிச்சிருக்காரா தெரிஞ்சிருக்காதா தெரியுமோ ஒன்றும் தெரியாது. பொருளாதாரம் படித்தவர் பொருளாதார மேதையா இருப்பார், அவர் அரசியல் பேசக்கூடாது. அறிவியல் மேதையா இருப்பார், அவர் பேசக்கூடாது. இப்போ உதாரணமா அறிவியல் மேதைன்னு தான் அவர் வந்து ஐயா அப்துல் கலாமை நம்ம குடியரசுத் தலைவராக்கணும். குடியரசுத் தலைவரானதுக்கு பிறகு அவர் அரசியல் பேசக்கூடாது. எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கு பாருங்க. இதுதான் என்ன, கற்றவர்கள் கற்றவர்கள் அரசியல் செய்யாதனால என் மகன் கூட சொன்னார் பாருங்க, படித்தவர்கள் ஏன் அரசியலுக்கு வரணும்? கற்றறிந்த சான்றோர்கள் இருந்து படிக்கிற நூலகம் எப்படி அமைதியா இருக்குமோ அப்படி நன்கு ஆய்ந்து தெளிந்து கற்ற பெருமக்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வரும்போது நாடு அமைதியாயிரும். இதான் ஒரு எளிய உதாரணம் உங்களுக்கு. இப்போ அந்த மாதிரி அதுக்கு தான் படித்தவர்கள். வெற்றிடம் என்ற ஒன்றே கிடையாதுங்கிறார் மாசேத்துங். வெற்றிடம்னே ஒன்று கிடையாது, ஏன்னா காற்று அதை நிரப்பிடும். கற்றவர்கள் நீங்கள் நிரப்பலைன்னா கயவர்கள் நிரப்பிடுவாங்க. இந்த நாட்டில் இந்த உலகத்தில் நடக்கிற அநீதிக்கெல்லாம் காரணம் அதை நிகழ்த்துபவனோ செய்பவனோ அல்ல, அதை பார்த்து கொண்டு சகித்து கொண்டு வேடிக்கை பார்த்து நிற்கிறான் பாரு, அவன் தான் காரணங்கிறாரு. யாரு? நெப்போலியன். நீ அநீதி நடக்குது. இப்போ ஒன்று சொல்றேன், ஒசூர்ல அந்த நீதிமன்ற வளாகத்துல ஒரு வழக்கறிஞரை ஒருத்தர் வெட்டினார் பாருங்க, அவன் மட்டுமல்ல கொலையாளி, அவன் மட்டுமல்ல குற்றவாளி, சுத்தி நின்று தடுத்து தடுக்காமல் வேடிக்கை பார்த்தா அத்தனை பேரும் கொலையாளி தான், குற்றவாளி தான். இதுதான் இங்க. அப்ப இங்க என்ன என்ன தேவைப்படுதுன்னா, இந்த எல்லாவற்றையும் சகித்து சகித்து பொறுத்து பொறுத்து தான் இங்கே வந்து நாம் எல்லோரும் ஒரு அடிமை நிலையில வந்து உறைஞ்சு போய் நிற்கிறோம். அப்ப இங்கே இந்த அமைப்பு அவ்வளவு சிக்கலை உருவாக்குது. அதனால தான் நம்ம அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்ற கோட்பாட்டை முன்வைக்கிறோம்.
இது என்ன அமைப்புங்கிறாரு, அடிப்படைங்கிறாரு. இப்ப நான் அண்ணன் சொல்றத அமைப்பு தப்பா இருக்குன்னு சொல்றேன் தமிழ்ல. ஐயா ரஜினிகாந்த் அதையே சிஸ்டம் ராங்குன்னு சொல்றாங்க. என்னென்ன ராங் அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஒன்று ஒன்றா நான் சொல்றேன். இந்த நாடு என்ன நாடு? குடியரசு. ஜனநாயகங்கிறத மக்களின் ஆட்சியை ஏற்றுக்கொண்டிருக்க நாடு குடியரசு. இந்த குடியரசுனா குடிமக்களின் தலைவர் யாரு? குடியரசுத் தலைவர். குடியரசு தலைவருங்கிறது குடிமக்களால் தேர்வு செய்யப்பட வேண்டுமா வேண்டாமா? குடிமக்களால் தேர்வு செய்யப்படாத ஒருவர் நாட்டின் குடியரசுத் தலைவராக இருக்கார். ஆனால் இது குடியாட்சி. மக்களாட்சியின் தலைவரையே மக்கள் தேர்வு செய்ய முடியாது. இது எப்படி மக்களாட்சி? அப்ப அமைப்பு தப்பா இருக்கு. என்ன சொல்றது புரியுதா? அமைப்பு தப்பா இருக்கு. இவர் பாராளுமன்ற உறுப்பினர், ஆனா இவர் அமைச்சர் இல்லை. பாராளுமன்றத்தில் நின்று வென்றார் தேர்தலில், ஆனா இவர் அமைச்சர் இல்லை. பாராளுமன்றத்தில் நின்று தோற்றார், ஆனால் அவர் அமைச்சர். எப்படி? மாநிலங்களவை உறுப்பினர், நியமன உறுப்பினர், மக்களால் தேர்வு செய்யப்படாத ஒருவர் மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்களால் தேர்வு செய்யப்பட்டு அதிகாரத்துக்கு வந்துடுறார். அப்ப எங்க இருக்கு மக்களாட்சி? எங்க இருக்கு மக்கள் அதிகாரம்? வெற்றி சொல்லாயிருது. இப்ப உதாரணமா அண்ணன் சொல்றேன் பாருங்க, அருண் ஜேட்லி அவர்கள் ஒன்றரை லட்சம் வாக்குல தோக்குறாங்க. ஏன் அவர் தோக்குறார்? இவர்கிட்ட அதிகாரம் போகக்கூடாதுன்னு மக்கள் முடிவெடுக்கிறான். ஆனால் தோக்கடிக்கிறாங்க மக்கள். ஆனால் அவர் அமைச்சர் ஆயிடுறார். எவ்வளவு உயர்ந்த உயரத்துக்கு வர்றார்? நிதி அமைச்சர் ஆயிடுறார். எப்படி ஆயிடுறார்? மாநிலங்களவை உறுப்பினராக அவர்கள் வென்று ஆட்சி செய்கிற மாநிலங்களில் பல சட்டமன்ற உறுப்பினர்களின் வாக்கை பெற்று அவர் மாநிலங்களவை உறுப்பினராக வர்றார். அதன் மூலம் அமைச்சராகிறார். அப்படின்னா மக்களுக்கு எங்க அதிகாரம் இருக்கு? வந்த உடனே பணம் செல்லாதுன்னு ஒரே ராத்திரியில சொல்லிட்டார். இந்த நாட்டை, நாட்டின் உயர்ந்த பதவி எது? பிரதம இல்ல, அது சும்மா கையெழுத்து பதவி. அது நாட்டாமை படத்துல ஓரத்துல மிச்சர் தின்னுட்டு இருப்பார்ல ஒரு அப்பா, அது அதுதான். அதுவும் ஒன்றும் அது அது ஒன்னத்துக்கும் பயன்படாது, அது பயன்படாது. அண்ணன் சொல்றதை பாரு, இங்க நாட்டின் பிரதம அமைச்சர் தான் முதன்மையான அமைச்சர், அவருக்கு தான் முழு அதிகாரம் இருக்கு, இங்க இருக்கு. இந்த நாட்டை இரண்டு முறை பத்து ஆண்டுகள் பிரதமராக இருந்த ஆண்ட பெருமகன் யாரு? ஐயா மன்மோகன் சிங். மக்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்காரா? மக்களால் தேர்வு செய்யப்படாத ஒருவர் இந்த நாட்டின் மிக உயர்ந்த பதவிக்கு வர முடியும் என்றால் இது மக்களாட்சியா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் நீ சொல்லு. எப்படி இது மக்களாட்சி? அப்ப என்ன இது இருக்கு? அமைப்பு தப்பா இருக்கு, அமைப்பு தப்பா இருக்கு. இப்ப நாம எப்படின்னு சரி செய்யுது? மக்களால் மக்களை சந்தித்து மக்களில் மக்களின் நன்மதிப்பை பெற்று தேர்தலில் வென்று வருபவர்கள் தான் மக்களுக்கு அதிகாரத்தை செலுத்தணும், மக்களுக்கு அமைச்சரா வரணும். ஆனால் மாநிலங்களவை உறுப்பினராக யாரும் இருக்கலாம், அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. சச்சின் டெண்டுல்கர் கூட இருந்தாரு, அம்மா ஹேமாலினி இருந்தாங்க, ஐயா அமிதாப் பச்சன், பல பேர் இருந்தாங்க. இப்போ அப்பா இளையராஜா கூட இருக்காங்க. மதிப்புக்காக நம்ம எடுத்து வைக்கிறாங்க, அது தவறில்லை. ஆனால் மந்திரி ஆகக்கூடாது அப்படிங்கிறது விதியை மாற்றணும். அப்போ என்ன மாற்றணும்? அமைப்பு தப்பா இருக்கு, மாற்று. சரியா? இப்போ இன்னொன்று வரு, ஒருவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், இருக்கும்போதே பாராளுமன்ற உறுப்பினருக்கு போட்டி போடுறார். போட்டி போடுறாரா இல்லையா? சரி, உனக்கு வேணாம், நம்ம வெளிப்படையாக பேசுவோம், நம்ம அண்ணன் தம்பிகளுக்குள்ள என்ன. ஐயா வசந்தகுமார் வந்து நாங்குநேரி எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர், கன்னியாகுமரி பாராளுமன்றத்துக்கு போட்டிடுறார். இங்கே சட்டமன்றம் இருக்கும்போதே அங்கே போட்டிடுறார். இன்னொருவருடைய வாய்ப்பை ஜனநாயகத்தில் அவர் எடுத்துக்கிறார். அந்த கட்சியில் அவரை விட்டு அவர் ஆளே இல்லைன்னா அது பரவாயில்ல. அப்போ இன்னொருத்தர் கிடைக்கிற வாய்ப்பை அவர் எடுத்துக்கிறார். எடுத்துட்டு போய் கன்னியாகுமரியில் நின்று வென்றார். வென்ற பிறகு என்ன ஆகுது? இந்த பதவியை விலகுறார். விலகும் போது என்ன ஆகுது? இடைத்தேர்தல். இடைத்தேர்தல் வரும்போது என்ன ஆகுது? தேர்தல் மக்கள் மீது திணிக்கப்படுது. திணிக்கப்படுது. நேர விரயம், கால விரயம், பொருள் செலவு. பொருள் செலவு யாரோடது? பணச்செலவு மக்களோடது. அந்த பணம் பணம் வந்து இந்தியா ஒரு ஏழை நாடு, நூற்றி ஐம்பத்தாறு லட்சம் கோடி கடன் வாங்கி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில நீ தெண்டமா ஒரு ஒருத்தருக்குடைய பதவி பதவி ஆசை தானே அது, அப்படித்தானே? அதற்கு நீ தேர்தலை என் மேல திணிக்கிற. யாரை கேட்டு திணிக்கிற? இந்த அமைப்பு தப்பா இருக்கா இல்லையா? ஒருத்தர் ஒரு பதவியில் இருக்கும்போது விடியா இதுல ஏரியா வேற ஆளை நிறுத்தியா, அப்ப தேர்தல் திருப்பி வராதுல்ல. இப்ப வருது. இப்ப அண்ணன் எப்படி சொல்ற அமைப்பை மாத்தணும் எப்படி சொல்றேன்னா, ஐயா நீங்க இப்ப இந்த பதவி பெருசுக்கு இங்க வந்துட்டீங்க, உங்களால இந்த தேர்தல் திணிக்கப்படுது. அப்ப இதுக்கு வந்து இருபத்தஞ்சு கோடி செலவாகுது. இந்த இருபத்தஞ்சு கோடியை கட்டிட்டு நீங்க இந்த பதவி பிரமாணம் எடுத்துக்கிறீங்க ஐயா. இதுதான் நாம சொல்ற அமைப்பு மாற்றம். அதான் சிறது, அதான் சிறது புரியுதா? விளங்கிருச்சுல. இன்னும் மறுபடியும் ஒரு உதாரணம் சொல்ற மாதிரி, மறுபடியும் ஒரு உதாரணம் சொல்ற மாதிரி. ஒருத்தர் ரெண்டு ரெண்டு தொகுதியில போட்டிடுறதை நீ எப்படி எடுத்துக்கிற? டேய், ஒண்ணு உன் மேல நம்பிக்கை இல்லையா, இல்ல மக்கள் மேல நம்பிக்கை இல்லையா? இதை கேளு, எது சிரிக்கிற? டேய், நான் சொல்றதை கேளு. அருமை சகோதரர் ராகுல் காந்தி ரெண்டு இதுல போட்டி போட்டார். இப்ப வயநாட்டுல எதுக்கு தேர்தல் வருது? இந்த செலவு யாருது? அப்ப இந்த இந்த ரெண்டு தொகுதியில போட்டு, ஏய் ஒண்ணு ஒன்னைய நம்பு, இல்லைன்னா மக்களை நம்பு. இது வந்து தெண்ட செலவு. இந்த அமைப்புகளை மாத்த சொல்றேன், இந்த அமைப்புகளை மாத்தணுங்கிற இதுதான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம்ங்கிறான். அதை மாத்தணும் அப்படின்னா மாத்தணுன்றோம். இப்ப அந்த மாதிரி வேலைகளை செய்யணும்னா கட்சி ஆட்சிகளால முடியாது. எதால முடியும்? புரட்சி ஒன்றால தான் புரட்டி போட முடியும்.
என்ன இந்த புரட்சிங்கிறது இந்த நாட்டில் அவ்வளவு தீண்டத்தகாத சொல்லாயிடுச்சு. புரட்சிங்கிறது உலகம் பூரா புரட்சி, யாரோ போராட்டம் இல்லைன்னா இவ்வளவு பெரிய மாறுதல்கள் ஏது ஏது? அண்ணன் சிரம்பாரு, போராடணும், புரட்சி செய்யணும், இல்லை என்றால் போராடு, இல்லை என்றால் நீ ஒரு பலியாடு, கயிற்றால் கட்டப்படுவாய், கழுத்தில் வெட்டப்படுவாய். ஆகவே போராடு. போராட்டம் என்ற ஒன்றில்லை என்றால் பூமியில் இத்தனை மாறுதல்கள் ஏது? ஆகவே போராடு. இதை தவிர வழி கிடையாது. புரட்சின்னா நம்ம நம்ம சொல்றது புரட்சி, சரி சரி நம்ம சொல்றோம் ஏதோ புரட்சி புரட்சின்னு ஏதோ பேசிட்டுருக்காங்க. அதனால அம்பேத்கர் சொல்றாரு, கற்பி புரட்சி செய் ஒன்று சேருங்கிறார். நம்ம நம்ம தாத்தா கலிய பெருமாள் சொல்றாரு, மக்களை அணிதிரட்டி அரசியல் படுத்தாமல் புரட்சியை முன்னெடுக்க முடியாதுங்கிறது. புரட்சி என்பதெல்லாம் அநீதிக்கு எதிரான போராட்டங்கள், அதுதானே. புரட்சி எப்போது வரும்? புரட்சி எப்போது வரும்? பகத்சிங் சராம்பாரு, என் மகன் சொன்னான் பாருங்க. ஏன் பகத்சிங்கை நம்ம பேச வேண்டியது இருக்குன்னா, இருபத்தி ரெண்டு வயதில் ஒரு இளைஞனுக்கு கனவு என்ன வரும்? என்ன வரும்? அவனுக்கு தேச விடுதலைங்கிறது பதினோரு வயதுல வருது. பள்ளிக்கூடத்துல காணாம போயிருது. ஒரு தங்கச்சி தேடுறா, அழுகிறா, அண்ணன் மேல அன்பு, அப்பா கூடப்பா எல்லாரும் சொந்தக்காரெல்லாம் பள்ளிக்கூடம் அங்கே இங்கே தெரிஞ்ச உறவினர் வீடு நண்பர்கள் எல்லாம் தேடி தேடி பார்க்குறாங்க, ஆளை காணாம. அப்புறம் அடுத்த நாள் வர்றான், அவனா வர்றான். ரெண்டு மூணு நாள் கழித்து வரும்போது ஒரு கலையம், அந்த கலையத்து மேலே துணியை போட்டு கட்டி வச்சிருக்கான். நம்ம ஊரில் வண்டு கட்டுறதுன்னு சொல்லுவோம், அது கட்டி வச்சிருக்கான். தங்கச்சிட்டு வந்து தங்கச்சி அண்ணனை கண்டு அழுகிறா. அழுதோன்னே எல்லாம் பேசிட்டு பகத்தை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு வா அப்படின்னு திறந்து காட்டுறான். ரத்தம் செ தோய்ந்து சிவந்த மண் அதுக்குள்ளே இருக்கு கலையத்துக்குள்ளே. அந்த மண்ணை எடுத்து இப்படி காட்டுறான். அவர் சொல்கிறான், இது எங்கே போயிட்டு வரான்? ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த இடத்துக்கு போயிட்டு வரான். அந்த இடத்துல சிந்திய ரத்தத்தில் கொஞ்சத்தை எடுத்து மண் அள்ளி இந்த கலையத்தில் கட்டி எடுத்துக்கிட்டு வரான். அப்போ சொல்கிறான் அந்த கண்ணை வச்சு, நம்ம மக்களை சுட்டு கொண்டு ரத்தம் சிந்த வச்ச வெள்ளைக்காரர்கள் ஒரு நாள் எனக்கு பதில் சொல்லி ஆகணும்னு பதினோரு வயசுல சொல்கிறான். பதினோரு வயசுல ஏதாவது என்னைக்குன்னா ஐஸ்கிரீம் வாங்கித்தா அது வாங்கித்தாம்பா. அன்னைக்கு ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்து பையன், அப்போ இருந்து அவனுக்கு கனவு இருக்குது. அவனை மாதிரி உள்ள உறுதி கொண்டவனை நீ பார்க்கவே முடியாது. ஏன்னா இளைஞர்கள் எழுச்சி கொள்வார்கள். அவனுடைய வரலாறை படிக்கும்போது, அவனுடைய அவன் வாழ்க்கையை தெரிந்து கொள்ளும்போது இளைஞர்கள் நிமிர்வார்கள், போர்க்குணம் அவர்களுக்குள்ள வரும். பாரு, அவன் வந்து இருபத்தி ரெண்டு வயசுல அவன் இவ்வளவு பெரிய தத்துவத்தை சொல்றான் பாரு. புரட்சினா என்ன பகத்சிங் அப்படின்னு. புரட்சி என்பது ரத்தம் சிந்தும் வன்முறையாகத்தான் இருக்க வேண்டும் என்பது அல்ல. அது துப்பாக்கி தோட்டாக்களை தொழுவதும் அல்ல. அங்கே தனி நபர் வஞ்சம் தீர்த்து கொள்ள வாய்ப்பே இல்லை. அப்ப எதுதான் புரட்சி பகத்சிங்? வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்று முழுதாக புதிய ஒரு சமூகம் படைப்பதுதான் புரட்சிங்கிறான்.
இப்ப எங்க கொண்டாந்து விட்டுருக்கான் நம்மள? வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகம். உனக்கு தெரியும் ஊழல் நடக்குதுன்னு, உனக்கு தெரியும் லஞ்சம் பெறுகிறார்கள், உனக்கு தெரியும் உணவு நஞ்சாயிருச்சு, உனக்கு தெரியும் நீர் நஞ்சாயிருச்சு, காற்று மாசுபட்டுருச்சு, உனக்கு தெரியும் எதுவுமே சரியில்லை. ஆனால் எல்லாம் ஆக்கிரமம், எதை தொட்டாலும் காசு காசு கமிஷன் எல்லாம் தெரியும், ஆனால் தடுக்க முடியாது. இது என்ன ஆயிருது? வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகம். வாக்குக்கு காசு கொடுக்கறது தெரியும், தடுக்க முடியாது. அப்ப இது எல்லாமே என்ன ஆயிருது? வாக்குக்கு காசு கொடுத்தா என்னென்ன, வாக்குக்கு காசு கொடுக்கிற இடத்துலதான் ஊழல் லஞ்சத்துக்கான விதையை ஊண்டப்படுது. ஒரு முதலாளி ஒரு தேர்தல் வெற்றிக்கு நூறு கோடியை முதலீடு செய்தால் ஐநூறு கோடி சம்பாதித்துக் கொள்ளலாம் என்கிற நம்பிக்கையில் முதலீடு செய்கிறார். ஒரு முதலாளி முதலீடு செய்யும் போது லாப தேவை இருக்குமா, மக்கள் சேவை இருக்குமாங்கிறத நீங்க சிந்திச்சு பார்த்துக்கணும். இப்ப அதுதான் இங்க முதன்மையானது. அப்ப பகத்சிங் என்ன சொல்றான்? வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்று முழுதாக புதிய ஒரு சமூகம் படைக்கணும்னா, அந்த வயசுல ஒருத்தன் சொல்றான் பாருங்க, பாலுக்களாத குழந்தை, கல்விக்கேங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், அதான்டா என் கனவு இந்தியாங்கிறான். அவன் அடிமை இந்தியாவில் வச்ச முழக்கம் இன்னும் அப்படியே இருக்கு. பாலுக்கு குழந்தை அழுகுது, கல்விக்கு மாணவன் ஏங்குறான், வேலைக்கு இன்னும் அலையிறான். இதுதான் இன்னைக்கு. அப்ப அந்த பகத்சிங் போல பல வீரர்கள் இந்த தேசத்துக்கு தேவைப்படுது. புரட்சின்னா ஒன்றும் ஒரு ஒரு கொடியை சொல்லு ஒன்றும் கிடையாது. லெலின்ட்ட கேட்குறாங்க, புரட்சி புரட்சிங்கிறீங்களா, அது எப்போ வரும் பக லெலின் அப்படின்னு. இதுவரை வாழ்ந்தது போல இனி வாழவே முடியாது என்கிற நிலை உருவானால் மக்களே புரட்சி செய்து விடுவார்கள். அதற்கு சான்று இலங்கையில் அண்மையில் நடந்தது. பொருளாதார நெருக்கடி வரும்போது ஒரு ஆப்பிள் ஆயிரம் ரூபாய்னா புரட்சி வெடிச்சிட்டு உங்களுக்கு நல்லா விளங்கிருச்சு. பங்களாதேஷில் பொருளாதார நெருக்கடி, விலைவாசி உயர்வு, புரட்சி வெடிச்சிட்டு. வெடிச்சு எப்படி வெடிச்சது? பங்களாதேஷ் பிறக்க காரணமா இருந்த முஜிபுர் ரஹ்மான் அந்த பங்களாதேஷின் தந்தை சிலையே நொறுக்கி தலையை அப்படி துண்டா வீசி வெட்டி வெட்டி வெட்டிட்டாங்க இளைஞர். அப்ப புரட்சி ஒண்ணுன்னா எல்லாத்தையும் புரட்டி போடும். அப்ப புரட்சிங்கிறது ஒரு கொடிய சொல்லு இல்லை, எல்லாம் இது இதுன்னு அது வந்து புரட்சிங்கிற நீ என்ன நினைக்கிற, அது வரலாற்றின் பக்கங்களை நிறைத்திருக்கிற வார்த்தைகள்னு நம்ம நினைக்கிறோம். இல்லை, நாம் ஒவ்வொருவரும் அன்றாடம் நிகழ்த்தக்கூடிய நிஜம் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். எப்படின்னு புரட்சி பின்ன இப்ப நான் அண்ணன் வந்து அப்பா ஒரு ஆளுக்கு வேட்டி பேண்ட் சட்டை போட்டிருந்தேன், இதை துவைச்சி செலவு செஞ்சு தேய்ச்சி கொடுத்துருக்கான் பாரு, இந்த செயல் புரட்சி. செய்தவன் புரட்சியாளன்.
ரொம்ப தாடி முடியுமா கேவலமா இருந்தேன், அதை வெட்டி திருத்தி கொஞ்சம் அழகுபடுத்தி வெளியில அனுப்புனான் பாரு, செயல் புரட்சி செய்தவன் புரட்சியாளன். நீ மூக்கை பிடிச்சிக்கிட்டு போடுற குப்பையை மூழ்கி எடுத்து ஒருத்தன் சுத்தம் செய்யறான் பாரு, செயல் புரட்சி செய்யறவன் புரட்சியாளன். உங்களுக்கு விளங்கு நினைக்கிறேன். நீ வெறுங்காலோட நடந்த வெறுங்காலோட நடந்த கல்லும் முள்ளும் குத்தியது, வெயில் சுட்டது, கால் கொப்பளிச்சது, நடக்கிறதுக்கு செருப்பு தைச்சு தந்தான் ஒருத்தன், செயல் புரட்சி செய்தவன் புரட்சியாளன். இவ்வளவுதான். நீ கடும் பாறையை உடைச்சு நீ நடக்க பயணிக்க பாதை செய்து கொடுத்த செயல் புரட்சி செய்தவன் புரட்சியாளன். அப்படியானால் ஒவ்வொரு நாளும் பலாயிரக்கணக்கான புரட்சியாளர்களை நாம் கடந்து போறோம். நாம என்ன சொல்றோம்? குறைஞ்சபட்சம் நீ அவனை மதிக்கலைனாலும் பரவாயில்ல, மிதிக்காமையாவது இருங்கிறான். புரட்சினா நீ ஐயோ என்னென்ன புரட்சி புரட்சின்னு, இதெல்லாம் புரட்சி தான், புரட்சி தான். கட்ட வண்டியில் போன நாம் கப்பல்ல போறோம், புரட்சி புரட்சி, இதெல்லாம் புரட்சி. வேணா அறிவியல் புரட்சின்னு வேணா சொல்லுங்க, விஞ்ஞான வளர்ச்சின்னு வேணா சொல்லிக்க, அப்படிதானே அப்படிதானே சயின்ஸ் ரெவல்யூஷன் ஏதோ ஒன்று சொல்லிக்க. ஆனா புரட்சி, இதெல்லாம் தான் புரட்சி. பசியோடு இருக்கிற ஒவ்வொருத்தனுக்கும் உணவளிக்கிற ஒவ்வொரு அந்த செயல் புரட்சி செய்கிற ஒவ்வொருத்தனும் அவன் புரட்சியாளன். நீ பக சேகுவாராட்ட கேட்கிறாள் என்ன அப்படின்னு, ஒருத்தன் பசியோடு இருந்தான், அவனுக்கு சோறு கொடுத்தேன், மனிதாபிமானம்னாங்க, நல்ல மனிதன்னாங்க, மனிதாபிமானம்னாங்க. அப்புறம் இவனுக்கு ஏன் சோறு கிடைக்கலன்னு கேட்டேன், என்னைய புரட்சியாளன்ட்டாங்க, கம்யூனிஸ்டுன்ட்டாங்கிறார். இதுதான், இவ்வளவுதான். நீங்க அதை ஏதோ வேற்றுக்கிற சொல்ல வேண்டாத சொல்லுன்னு நினைச்சு விலகி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. எளிமையா அண்ணன் சொல்றேன், அரசியல் வேண்டாம் என்பது வானமே இல்லாத பூமியில் நான் வாழப்போகிறேன் என்பது போன்ற ஒரு கருத்து. மனித உடலிலிருந்து உயிரை பிரிப்பதும் உயிரை பிரிப்பதும் மனித வாழ்வில் இருந்த அரசியலை பிரிப்பதும் இரண்டும் ஒன்றுதான். இதை நன்கு நீங்க விளங்கணும். அதனால நீங்க துணிந்து செய்ய வேண்டியது அரசியல். பாரதி என்ன சொல்றான்? பெரும்பாவளன் நம்ம பாட்டன், ஒளிபடைத்த கண்ணினாய், உறுதி கொண்ட நெஞ்சினாய், களிபடைத்த மொழியினாய், கடுமை கொண்ட தோளினாய், தெளிவு பெற்ற மதியினாய், சிறுமை கண்டு பொங்குவாய், க எளிமை கண்டு இறங்குவாய், நீ ஏ ஏறுபோல் நடையினாய் வா வா வாங்கிறான். எங்க கூப்பிடுறான்? உன்னை படிக்கும் போதும் கூப்பிடுறான். இப்ப நாம சொல்றது இதுன்னா, நீ இப்படி பாரு, நம்ம நம்ம பாட்டன் பாரதி எடுத்துக்க, சாதிகள் இல்லை அடி தாத்தா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்வதல் பாவமடி பாட்டி. ஏன் பாடல? ஏன் பாடல? அக்கினி குஞ்சொன்று கண்டேன், ஆங்கோர் காட்டில் ஒரு பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடுங்கிறான். ஆங்கோர் காட்டில் ஒரு வேரிடை வைத்தேன், கிளையிடை வைத்தேன் அப்படின்னு ஏன் பாடல?
கே- கேள்வி கேட்கணும்ல, ஏன் பாடல? ஆங்கோர் காட்டிலோர் வேரிடை வைத்தேன் அப்படின்னு பாடியிருக்கலாம்ல, ஏன் வேர்ல வைக்கல? ஆங்கோர் காட்டிலோர் பொந்திடை வைத்தேன். பொந்து எப்ப வரும்? அந்த மரம் பட்டு ஈத்து ஊத்து போயிருக்க பழமையான மரத்துல தான் பொந்து வரும். அப்ப என்ன சொல்றான்? அந்த பழமையில தூக்கி கொண்டு வச்சண்டா வெந்து தணிந்ததுடா காடுங்கிறான். இது புரியுதா? அது மாதிரி அவன் ஏன் வந்து இந்த இந்த பா தாத்தா பாட்டிக்கு பாடலை, அப்பா பெரியப்பா சித்தப்பா அம்மாவுக்கு பாடல, பாப்பாக்களுக்கு ஏன் பாடணும்னா, அவன் உள்ளம்தான் எழுதாத வெள்ளைத்தாளா இருக்குது, நஞ்சு பாயாத நெஞ்சாக இருக்குது. அதான் மாசேத்தங்க சொல்றாருல, எழுதாத வெள்ளைத்தாள்களை எனக்கு தாருங்கள். எல்லோரும் எழுதி எழுதி கிறுக்கி கிறுக்கி வச்சதுல நான் எவ்வளவு அழகாக எழுதினாலும் அது உங்களுக்கு தெரிய போறதில்லை. எழுதாத வெள்ளைத்தாள்களை தாருங்கள், ஏனென்றால் நான் ஆக சிறந்த ஒன்றை எழுத போறேன். அதனாலதான் அண்ணன் என் மகன் சொன்னான்ல, எல்லா வேலைகளையும் விட்டுட்டு உங்களை சந்திக்க காரணம் ஆக சிறந்த ஒன்றை நான் எழுதணும்னு நினைக்கிறேன், அதனாலதான் உங்களை சந்திக்கிறேன். பாரதி ஐயா அப்துல் கலாம் சட்டசபை உறுப்பினர்களையெல்லாம் கூட்டுங்க நான் பேசணும், பாராளுமன்ற உறுப்பினர்களெல்லாம் கூப்பிடுங்க நான் பேசணும், அமைச்சர்களையெல்லாம் கூப்பிடுங்க நான் பேசணும். மாணவர்களிடம், பள்ளி கல்லூரி மாணவர்களிடத்திலே போய் பேசினதற்கு காரணமும் இதுதான். சமூகத்தை மாற்றணும்னா அடுத்த தலைமுறையிலிருந்து அதை ஆரம்பிக்கணும்னு தெரிஞ்சதுனால தான்.